காலத்தின் சுழற்சி நாகரிக மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது உலக நியதி. மனிதனின் அறிவும் இயற்கை அனர்த்தங்களை அதனால் விளைந்த தொழில்நுட்பமும் அவற்றின் உச்சத்தையே எட்டிப்பிடிக்கும் அளவிற்கு வளர்ந்துவிட்டிருக்கின்றன. எனினும் இயற்கை வரைகின்ற கோலங்களை சரிவர புரிந்து கொள்வதில் மனிதன் இன்னும் பின்னடைந்தே இருக்கிறான். சுனாமி, சூறாவளி, வெள்ளப்பெருக்கு, பூகம்பம் அடிக்கடி முகம் கொடுக்கிற சூழ்நிலை உலகிற்கு ஏற்பட்டுள்ளது. மனிதனின் அறிவும் விஞ்ஞான தொழில்நுட்ப புரட்சியும் ஓரளவுக்கேனும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்வு கூறுகின்றன. அவற்றிலிருந்து எம்மை தற்காத்துக் கொள்கிற அளவிற்கு பௌதீக பொறிமுறைகளை தந்திருப்பதை எண்ணி பெருமிதம் அடையக்கூடியதாயிருக்கிறது. இருப்பினும் இயற்கை அனர்த்தங்கள் காவு கொள்கிற உயிர்கள், உடைமைகள் என்பவற்றின் இழப்பிற்கும் அவற்றினால் பாதிக்கப்படுகின்ற நெஞ்சங்களின் பதை பதைப்புகளுக்கும் மனித நேயம் கொண்ட மனித வர்க்கத்தின் மட்டுமே ஆறுதலையும் அரவணைப்பையும் வழங்க முடியும். கடந்த 25/4/2015 அன்று நேபாளத்தில் இடம்பெற்ற பாரிய நில அதிர்வும் அதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகளும் தென்னாசிய வலயத்தில் மீண்டும் ஒருமுறை மனிதாபிமான சேவைகளின் தேவையை உணர்த்தி நிற்கிறது. சுமார் 5000 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக அறிக்கைகள் வெளியாகியுள்ள நிலையில் உயிரிழந்தோர் தொகை 10,000 எட்டலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. உயிர்களினதும் உடைமைகளினதும் இழப்புகளுக்கு மேலாக அவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கும் நெஞ்சங்களினது தேவைகளும் உள்ள குமுறல்களுமே இத்தருணத்தில் அனைவராலும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய விடயமாகும். உலக நாடுகளில் அபிவிருத்தி எனும் கோட்டை இன்னும் அண்மித்திராத இலங்கை வாழ் மக்களுக்கு சர்வதேச மனிதாபிமான பணிகளில் பங்கெடுத்துக் கொள்ளும் வாய்ப்பொன்றும் கிடைத்திருப்பது அளப்பெரிய பாக்கியமாகும். இச்சந்தர்ப்பத்தை இலங்கை வாழ் மக்களாகிய நாம் தவறவிட்டு விடக்கூடாது. சுனாமி பேரலைகள் எம் உயிர்களையும் உடைமைகளையும் காவு கொண்ட வேளைகளில் மனிதாபிமான நடவடிக்கைகள் கைகொடுத்திருக்காவிட்டால் நாம் இன்னும் தகர கொட்டில்களில் தான் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே பூகம்பத்தால் பாதிப்புக்குள்ளாயிருக்கும் சுமார் 80 லட்சம் நேபாள மக்களின் உடல், உள மற்றும் சமூக ஈடேற்றத்திற்காய் எம்மாலான பங்களிப்புகளை நாம் வழங்கியாக வேண்டும். இன மத மொழி பேதங்களை கடந்து அவர்களின் ஒருவேளை சோற்றிற்காவது நாம் பங்களிக்க வேண்டும். அவர்களுக்காக எமது பிரார்த்தனைகளிலும் ஒரு பகுதியை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். பல சமூக நிறுவனங்கள் இந்த பணிகளுக்கு கை கொடுக்க முன்வந்திருக்கின்ற இத்தருணத்தில் நாமும் தைரியமாக முன் சென்று அவர்களோடு இணைந்து எமது பங்களிப்புகளை வழங்கி சர்வதேச மனிதாபிமானத்தின் பங்காளிகளாக மாறுவோம்.